சோழவந்தான் பகுதியில் தொடர் கன மழையால் சுமார் ஆயிரம் ஏக்கருக்கு மேல் நீரில் மூழ்கிய நெல் பயிர்கள் வேதனையுடன் விவசாயிகள். தமிழ்நாடு அரசு காப்பீடு செய்து நிவாரணம் வழங்க கோரிக்கை. மதுரை மாவட்டம் சோழவந்தான் பகுதி மதுரை மாவட்டத்தின் நெற்களஞ்சியமாக அழைக்கப்படுகிறது. இங்கே முல்லை பெரியார் பாசனம் மூலம் நெல் பயிர்கள் சுமார் இருபதாயிரம் ஏக்கருக்கு மேல் பயிரிடப்பட்டு வருகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து விடாது மழை பெய்து வருகிறது. இதனால் சோழவந்தான் இரும்பாடி கருப்பட்டி அம்மச்சியாபுரம் பொம்பன்பட்டி நாச்சிகுளம் கரட்டுப்பட்டி மேட்டு நீரே தான் கட்டக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பயிரிடப்பட்ட நெல் பயிர்கள் முழுவதுமாக நீரில் மூழ்கி காணப்படுகிறது. தொடர் மழை காரணமாக வைகை அணையில் இருந்து வெளியேறும் நீர் கால்வாய் மூலமாக வாய்க்கால்களில் அதிகளவில் பாய்ந்து வருகிறது. இதனாலும் விவசாயிகள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். பாசன கால்வாய்களை அதிக அளவில் தூர்வாராதது விவசாய நிலங்களில் நீர் தேங்க காரணமாக உள்ளது. இதனால் நெற்பயிர்கள் முழுவதுமாக நனைந்து அழுகும் சூழ்நிலை காணப்படுகிறது. இது குறித்து விவசாயத்துறை அதிகாரிகள் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு சேதமடைந்த நெல் பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். மேலும் பாசன கால்வாய்களை முறையாக தூர் வார வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றனர். சுமார் ஆயிரம் ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதால் ஏக்கருக்கு முப்பதாயிரம் முதல் நாற்பது ஆயிரம் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு உடனடியாக சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதெல்லாம் இதாக கிடந்துச்சு.
என்ன என்ன
இது பொடி பொடி நின்றாப்புல என்னமோ ஐம்பத்தி நாலு நம்ம டாப்புல.
ஏடிடி ஐம்பத்தி நாலு.
ஆ ஏற்றி ஐம்பத்தி நாலு ஏகப்பட்ட வெள்ளம் சாஞ்சு போச்சு.
ம்
ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்குங்க. இருந்தால் அங்கேருந்து அந்த மண்டப்பரப்பரவு அந்த பக்கம் அந்த பூச்சி மரக்கம் வருங்க.
ம் ம்
இதுலேருந்து இங்கிட்டு இப்படி வந்துக்கிட்ட இரும்ப இரும்பாலே திட்டினா வரும் கருப்பட்டி பஞ்சாயத்து.
ம் ம் ம்.
ம்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் ஐநூறுக்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் பதினைந்து வரை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆரை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தேட்டர் அருகில், உசிலம்பட்டி.